கிருஷ்ணகிரியில் ரம்ஜான் மாதம் பிறப்பு மற்றும் அமாவாசையை முன்னிட்டு ஹக்கே பஞ்சத்தன் தர்காவில் சிறப்பு துவா மற்றும் பாத்தியா நடைபெற்றது. இதில் ஏராளமான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். கிருஷ்ணகிரி சுங்க சாவடி அருகே அமைந்துள்ள அக்கே பஞ்சத்தன் தர்காவில் ஒவ்வொரு ஆண்டும் அக்கே பஞ்சத்தன் தர்காவில் ரம்ஜான் நோன்பு மற்றும் அமாவாசையை முன்னிட்டு துவா மற்றும் பாத்தியா நடைபெறுவது வழக்கம். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் ஹக்கே பஞ்சத்தன் பொது அறக்கட்டளையின் தலைவர் சையத் அன்சர் ஜமால் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவின் போது சிறப்பு துவா மற்றும் பாத்தியா நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற கவாலியும் நடைபெற்றது. இதில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஏராளமானவர் இவ்விழாவில் கலந்து கொண்டு வழிபட்டனர். ரம்ஜான் மாதத்தினை முன்னிட்டு நடத்தப்பட்ட இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பொது விருந்தும் வழங்கப்பட்டது. இந்த விழாவில் சாதி மத பேதமின்றி ஏராளமான பெண்களும் கலந்து கொண்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றும் வகையில் மலர்களை காணிக்கையாக வழங்கி வழிபட்டனர்.
सिलसिला बहादुर शाह बहाउद्दीन शाह तुम्हारे के आगे मैंने तो सर को झुका दिया, बहाउद्दीन शाह के आगे मैंने तो सर को झुका दिया, जाहिद की इत्तिफाक में महशर उठा दिया। आप तो कभी रुलाया,
के छोड़ दिया,
कभी रुलाया, कभी मुस्कुरा के छोड़ दिया।
निगाहे दादा ने, निगाहे दादा ने, दादा।
वो तुरबत ये पंजतन आस्ताना चमकने लगा है। क्या मेरे दादा, मेरे दादा कलंदर मस्ती।